ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். டுடே பார்க்க போகிற ரெசிபி தக்காளி பட்டாணி குருமா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு குக்கரில் பட்டாணியை வந்து நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு பேனில் 1 டேபிள் ஸ்பூன் ஆயிலில் 1/4 டீஸ்பூன் சோம்பு, ஸ்பைசஸ்லாம் சேர்த்துக்கோங்க. பட்டை, பிரிஞ்சி இலை, கிராம்பு, மராட்டி முட்டு, ஏலக்காய் எல்லாத்தையும் நல்லா சேர்த்து வதக்கி எடுத்துக்கோங்க. அடுத்தது பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து எல்லாம் சேர்த்து வதங்கின பிறகு சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. நான் வந்து சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயம்னா ஒரு 10 to 15 வரை சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம்னா ஒரு 2 வெங்காயம் போதும், ஸ்மால் சைஸ். வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி நல்லா வெந்த பிறகு நல்லா வந்து நல்லா மசிந்து வரணும். தக்காளிலாம் அந்த பச்சை மிளகாய் ஸ்பைசஸ்லாம் ஆட் பண்ணிவிட்டு வெங்காயம்லாம் நல்லா சேர்ந்து தக்காளி கூட நல்லா மசிந்து வந்த பிறகு வேக வச்சுருக்கிற பட்டாணி எடுத்து நம்ம வந்து சேர்த்துக்கலாம். வேக வச்சு நல்லா இந்த அளவுக்கு வெந்திருக்கு பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு வெந்திருக்கணும். வந்துட்டு நல்லா வேகலைன்னா நீங்கள் வந்து நல்லா மசிச்சுட்டு இல்லைன்னா ஒரு கிரைண்ட் பண்ணிவிட்டு இதை கூட நீங்கள் போடலாம். எல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு வாட்ரு ஊற்றிட்டு தண்ணி ஊற்றிக்கோங்க தேவையான அளவுக்கு. ஊற்றிட்டு மூடி வச்சுட்டு கொஞ்சம் ஒரு 5 மினிட்ஸ் மூடி வச்சுட்டு வேக விடுங்க. இப்போ இதுக்கு ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணிக்கலாம். தேங்காய் விழுது அரைச்சி எடுத்துக்கலாம். அதில் வந்து தேங்காய் ஒரு 1/2 கப்பு, முந்திரி பருப்பு, பச்சை மிளகாய், சோம்பு எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சி ஒரு பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ வந்து நல்லா வெந்துடுச்சு. பட்டாணி தக்காளி கூட நல்லா வந்து சேர்ந்து நல்லா வெந்துடுச்சு. இப்போ வந்து அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இது வந்து இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி எல்லாத்துக்குமே பக்கா சைடிஷ். இது ஒரு மேட்சான சைடிஷ் இது.
இதை ரெடி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு ரொம்ப நேரம் கொதிக்க வைக்க வேண்டாம். ஒரு 2 or 3 minutes நல்லா கொதித்த பிறகு உங்களுக்கு கலர் சேஞ்ச் ஆகிருக்கும் நல்லா. லாஸ்ட்டாக கொத்தமல்லி தழை தூவி இறக்குனிங்கன்னா தக்காளி பட்டாணி குருமா ரெடி. இது வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு சால்ட் சேர்த்துக்கோங்க. தேங்காய் விழுது சேர்த்த பிறகு கொஞ்சம் திக்கு கொடுக்கும். கொத்தமல்லி தழை தூவி இறக்குனிங்கன்னா தக்காளி பட்டாணி குருமா ரெடி. சூப்பரான டேஸ்டியான குருமா ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.